அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் 5 பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நபி அவர்கள் ஓதிய திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு திக்ர் எந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்ததென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் அவர்களுக்கு பல முறை அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்திய ஒரு திக்ர், இன்னும் பல நேரங்களில் அவர்களுக்கு ஒரு துணையாக இருந்த திக்ர், இன்னும் நபி அவர்களுக்கு பல பிரச்சனைகளை பல சோதனைகளை நீக்கிய திக்ர் என்று கூட நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர். இப்படி என்றால் இந்த ஒரு திக்ர், இந்த ஒரு ஹதீஸை அறிவிப்பவர் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை அபூ தல்ஹா ரதியல்லாஹு அவர்களிடம், நான் ஹைபருக்கு புறப்பட போகிறேன், உங்களுடைய 2 மகன்களில் ஒரு மகனை எனக்கு ஹிதுமத் செய்வதற்காக, பணிவிடை செய்வதற்காக நீங்கள் அனுப்புங்க என்று அபூ தல்ஹா ரதியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க ரசூலுல்லாஹ். அப்போ அபூ தல்ஹா ரதியல்லாஹு அவங்க, யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் கேட்டு நான் எப்படி அனுப்பாமல் இருப்பேன் என்று சொல்லி உடனே கூப்பிட்டுக்கு போய்க்கங்க யார் ரசூலுல்லாஹ், நானும் உங்களோட வர்றேன் அப்படின்னு சொல்லி ஹைபருக்கு புறப்படுறாங்க. ஹைபருக்கு புறப்படும் போது அபூ தல்ஹா ரதியல்லாஹு அவங்க பின்னாடி தான் அவருடைய மகன். அவருடைய மகன் எப்படிப்பட்டவர்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்தெந்த இடத்துலலாம் ஓய்வெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, சஹாபாக்கள்லாம் எந்தெந்த இடத்துலலாம் ஓய்வு எடுக்கிறாங்களோ அந்த இடத்துல ஃபுல்லாக ரசூலுல்லாஹ்க்கு ஹித்மத் செய்கிறாங்க, ரசூலுல்லாஹ்க்கு பணிவிடை செய்கிறாங்க. எப்பப்பெல்லாம் ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட என்ன கேட்குறாங்களோ, என்ன செய்ய சொல்கிறாங்களோ எல்லா பணிவிடையும் செய்கிறாங்க. அப்போ அந்த சிறுவர், அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் நோட்டமிடுறாரு. என்ன நோட்டமிடுறாருன்னா, ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு புறத்திலும் உட்காரும்போது, ஒவ்வொரு நேரத்திலும் உட்காரும்போது, ஒவ்வொரு இடத்துல ஓய்வு எடுக்கலான்னு ரசூலுல்லாஹ் ஒரு 4 இடத்துல உட்காந்துருப்பாங்க. அந்த 4 இடத்துலையுமே நல்லா கவனித்து பார்க்குறாங்க. 4 இடத்துலையுமே ரசூலுல்லாஹ் ஒரு திக்ரை ஓதுறாங்க. 4 இடத்துலையுமே ஒரே திக்ரை தான் அதிகமாக ஓதிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு சந்தேகத்தில் ரசூலுல்லாட்ட கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் என்ன திக்ரு ஓதுறீங்க? இந்த திக்ரு என்ன ஒரு மகத்துவம் வாய்ந்தது, சிறப்பு மிக்கது?
என்று ரசூல்லாட்ட அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த திக்கரை சொல்லி அந்த திக்கரினுடைய பலன்களை சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான திக்ர் என்னன்னு சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் கம்மி வல் ஹுசன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புஹ்லி வல் ஜுபுன் வ லலஇத் தஇன் வ கலபத்திர் ரிஜால். இறைவா, நான் உன்னிடம் கவலை, துக்கம், இயலாமை, சோம்பேறித்தனம், கோழைத்தனம், கஞ்சத்தனம், கடன் சுமை, மனிதர்களின் அடக்குமுறை ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற இந்த ஒரு திக்ர். ஆக இந்த ஒரு திக்ரில் எந்த அளவிற்கு மகத்துவம் சிறப்புகள் இருக்கிறதென்றால், 5 பலன்கள் ஒரே ஒரு திக்ரில் ரசூலுல்லாஹ் கொண்டு வந்துட்டாங்க. கடன், எவ்வளோ கடன் இருந்தாலும் நம்மளுடைய கடன்களை அல்லாஹ் தஆலா அடைத்திருவான். ரெண்டாவது, நம்மள்கிட்ட எவ்வளவு சோம்பேறித்தனம், நம்மள்ட்டையும் சரி, நம்மள்டைய மனிதர்கள்னு சொன்னால் எல்லார்ட்டையும் சோம்பேறித்தனம் என்பது இருக்க தான் செய்யும், சோம்பேறித்தனம். மூன்றாவது துக்கம், அந்த கவலை, வீட்டில் ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனை, அல்லது கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை, அல்லது நாம் ஏதாவது ஒரு காரியத்தை செய்யலான் இருந்திருப்போம், அந்த காரியத்தில் ஏதாவது தோல்விகள் ஏற்பட்டிருக்கும். ஆக அந்த ஒரு கவலை, அல்லது யாராவது நம்மளை ஏசியிருப்பாங்க, அல்லது யாராவது நம்மளை காயப்படுத்தியிருப்பாங்க, அப்படிப்பட்ட அந்த கவலையை அல்லாஹ் நீக்கிறான். நான்காவது மனிதர்களினுடைய அடக்குமுறையிலிருந்து. அடக்குமுறை அப்படின்னு சொன்னால், இப்போ கணவன் மனைவி, இப்போ மனைவி வீட்டில் இருக்காங்கன்னு சொன்னால் மாமியாரை அடக்குமுறை பண்ணுவாங்க. இது மாதிரி அல்லது வேற ஒரு இடத்துல, வேற எங்கேயாவது வீட்டில் இருக்கோம், எங்கேயாவது நம்ம வேலைகள் செய்கிறோம், எங்கேயாவது தொழில் செய்கிறோம், எங்கேயாவது வியாபாரம் செய்கிறோம், ஒருத்தவங்க கடையில் இருக்கோம் அப்படின்னா அங்கே ஒரு அடக்குமுறை. இது மாதிரி நம்மளை அடக்குமுறை செய்கிறவங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். முதல்ல கவலை துக்கத்தை அல்லாஹ் நீக்கிறான். ரெண்டாவது நம்மளுடைய சோம்பேறித்தனத்தை நீக்கிறான். மூன்றாவது நமக்கு இருக்கக்கூடிய கஞ்சத்தனத்தை அல்லாஹ் நீக்கிறான். நான்காவது நமக்கு மலையளவு கடன் இருந்தாலும் எல்லா கடனையும் அல்லாஹ் தஆலா அடைத்து விடுகிறான். ஏன்னா இந்த ஒரு திக்கர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த ஒரு திக்கர். ஒரு சஹாபி அலி ரலியல்லாட்ட வருவாங்க. அப்போ அலி ரலியல்லாட்ட கேட்பாங்க, அலியே நான் நிறைய கடன் பற்று கொண்டு இருக்கேன், நிறைய கடன் இருக்கு என்னுடைய வாழ்க்கையில், எப்படி அடைக்கிறதுன்னு தெரில, கொஞ்சம் காசு இருந்தால் தாங்க. என்னுடைய கடனே அல்லாஹ் தான் அடைச்சான், அப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட அல்லாஹ் அடைச்சான்னு சொன்னல, நான் என்ன செஞ்சேன், எதனால் அல்லாஹ் அடைச்சான் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு திக்கரை சொல்லி கொடுக்குறாங்க. அதுதான் இந்த திக்கர். ஆக கடன் எவ்வளவு இருந்தாலும் அல்லாஹு தஆலா அடைச்சிருவான். நான்காவது கஞ்சத்தனத்தை அல்லாஹ் நீக்கிறான். ஐந்தாவது மனிதரினுடைய அடக்குமுறை. இப்படிப்பட்ட ஒரே ஒரு திக்கரில் 5 சிறப்புகளை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு திக்ர். இன்னும் அப்படிப்பட்ட இந்த அற்புதமான திக்ரை நம்மினுடைய வாழ்வில் நாம் ஓத வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய ஆதாரம் அபு தாவூத் என்ற கிதாபில் இந்த ஒரு ஹதீஸ் பதிவிடப்பட்டிருக்கின்றது. இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், நமக்கு இந்த ஐந்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை ஓதுவதின் காரணமாக அல்லாஹு தாலா அந்த நம்முடைய ஐந்து பிரச்சனைகளையும் நீக்கி நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருகிறான். இந்த ஒரு திக்கரை நாம் அனைவரும் ஓதுவோம். அல்லாஹு தாலா நம் அனைவருடைய வாழ்க்கையும் மாற்றி அமைக்க வேண்டும் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.